நீ தமிழர், ஓ தமிழர், ஒண்ணும் ஆகாது தம்பி, பப்பெல்லாம் எங்கிட்ட வேகாது, வாழ்தான். நாங்க விஜயநகர பேரரசு, திரும்ப விஜயநகர பேரரசு அமைக்கணுமான்னு நான் கேக்குறேன்.
யாராவது ஒருவர் அங்கே கர்நாடகாவில் ஒரு தொலைக்காட்சியில், ஏதோ ஒரு தொலைக்காட்சியில் உட்கார்ந்து, ஏங்க எப்படிங்க ஒரு நாட்டுக்குள்ள இருந்துட்டு தமிழர்களுக்கான நியாயமான நதிநீர் உரிமையை நம்ம கொடுக்க முடியாதுன்னு எப்படிங்க சொல்றது? சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சுலங்க. அப்படி யாராவது ஒருத்தன் கருத்து பதிவு பண்றானா? இல்ல அப்படி ஒரு தமிழன் பதிவு செய்து உயிரோட வீட்டுக்கு போக முடியுமா? போக முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதோர் தமிழர் சிக்கலுக்கு, தமிழருடைய கருத்துக்கு எதிராக பதிவு செய்துவிட்டு பத்திரமாக வீட்டுக்கு செல்ல முடிகிறது. காரணம், தமிழர்கள் ஜனநாயகவாதிகள். ஆனால் நாம் பழி சுமப்போம், இனவெறியர்கள், நம்மை இனவெறியர்கள் என்பார்கள், பிரிவினைவாதி என்பார்கள், அவர்கள் இனவெறியை தூண்டுகிறார்கள் என்பார்கள். ஆம், நாங்கள் இனவெறியை தூண்டுகிறோம், இல்ல தூண்டி விடுறோம். இருந்திருந்தா நீ எல்லாம் இந்த வார்த்தையை பேசியிருக்க முடியாது. நான் தான் சொன்னனே, வரலாற்றில் இப்போதுதான் அவர்கள் முதன்முறையாக எதிரியவே சந்திக்கிறார்கள்.